Welcome our channel. இந்த சேனல் நம்ம கிரியேட் பண்ண ரீசன் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும் தான். நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் பை அண்ட் செல் பண்ணணும்னா உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் கான்டாக்ட் பண்ணிட்டு பை அண்ட் செல் பண்ணுங்க. நான் செபி ரெஜிஸ்டர் கிடையாது. சரி வா, சரி ஓகே. Welcome our channel. இந்த சேனல் நம்ம கிரியேட் பண்ண ரீசன் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். நம்ம சேனல் பார்த்துட்டு நீங்கள் பை அண்ட் செல் பண்ணணும்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கான்டாக்ட் பண்ணிட்டு பை அண்ட் செல் பண்ணுங்க. நான் செபி ரெஜிஸ்டர் கிடையாது. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்டர்டே நீங்கள் நம்ம வீடியோ பார்த்ததுன்னா தெரியும். ஓகேங்களா? நான் சொல்லியிருப்பேன் மார்க்கெட் வந்து ஒரு சைட் வேஸில் போகிறதுக்கான நிறைய பாசிபிள் இருக்குது, இல்லைன்னா ஒரு கால் சைடு ஒரு சின்ன பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக நம்ம சொன்ன மாதிரி தாங்க நடந்துச்சு. எக்ஸாக்டாக நான் எந்த இடத்துல ஜோன் கொடுத்தனோ அந்த ஜோனில் தான் ரியாக்ட் ஆச்சு. ஓகேங்களா? இந்த 56,000 ஜோன்லையும் இந்த 56,230 இந்த ஜோனுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து நாளைக்கு போகும்னு நான் சொல்லியிருந்தேன் எஸ்டர்டே. அந்த மாதிரி தாங்க மார்க்கெட் நடந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் தான். ஓகேங்களா? இதில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ட்ரி கிடைச்சிருக்காது. இதனால தான் நான் சொன்னேன் நீங்கள் என்ட்ரி யாரும் போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்கள் கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் ஃபுல்லாகவே சைட்வேஸு. ஒரு கால் சைடு மட்டும் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா இந்த 56,000 இந்த ஜோன்லேயே எடுத்திருந்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு, புக் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஒரு 100 பாயிண்ட் வரைக்கும் நம்ம ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க, டுமாரோ மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நாளைக்கு எப்படி இருக்குன்னா, நாளைக்கு என்னோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா கால் சைட் போகிறதுக்கான நிறைய பாசிபிள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா வந்து புட் சைடு சாரி சைட் வேஸில் போகிறதுக்கான பாசிபிளுமே இருக்குது. ஓகேங்களா? ஏன் நான் சொல்கிறேன்னா மார்க்கெட் வந்து இந்த ஜோனில் வந்தாலே, நான் எஸ்டர்டேவே சொல்லியிருப்பேன், இந்த ஜோனில் வரப்ப மார்க்கெட் வந்து ஒரு 2 டேஸ் அந்த மாதிரி சைட் வேஸில் போயிட்டு தான் அகைன் திரும்ப மேலே போயிருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? நான் எந்த ஜோன் நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ஜோன், அப்புறம் இந்த ஜோன், ஓகேங்களா? இப்போ இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த இடத்துல ஒரு சைட்வேஸ் கன்சாலேஷன் ஆகிட்டு தான் மார்க்கெட் மேலே போகும். ஓகேங்களா? மேபி நாளைக்கு வந்து சைட்வேஸில் போகலாம், இல்லைன்னா அப் ட்ரெண்டில் போகலாம். ஓகேங்களா? நீங்கள் புட் சைடு வந்து டவுன் ட்ரெண்டில் யாருமே புட் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து புட் சைட் போகிறதுக்கான பாசிபிள் கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த சேனல் வந்து நான் சேனல் பேட்டர்ன்றது வந்து நான் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கேன். இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக ரியாக்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நீங்கள் அந்த சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொஞ்சம் மாற்றி வரைஞ்சிக்கலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சேனல் இருக்குல்ல, இது வந்து இப்போ இந்த இடத்து வரைக்கும் வந்திருக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டாக அப்படி நவுத்தி வச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி மார்க்கெட் போயிருக்கு. இப்படி மேலே போயிட்டு அகைன் கீழே வந்துட்டு இது போயிட்டு இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? இது வந்து ஹையர் ஹை ஹையர் லோன்ற ஃபார்மேஷன் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த இடத்துலையுமே டச் ஆகிட்டு அகைன் மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது, ஓகேங்களா? எப்படி மேலே போகும்னு பார்த்தீங்கன்னா 56,230 இந்த ஜோனை வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா, மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்து இந்த ஜோனை ஒரு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா, இன்கேஸ் மார்க்கெட் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு இது மேலே போயிட்டு இது ரீட்ரெஸ்ட் எடுத்துச்சுன்னா, பிரேக் அவுட் பண்ணி ரீட்ரெஸ்ட் எடுத்தால் அகெயின் மேலே போகிறதுக்கு நிறைய பாசிபிள். இந்த மாதிரி ஒரு சினாரியோ நடக்கும், ஓகேங்களா? நம்ம ஈஸியாக இந்த 56,230ல் ஒரு கால் சைடு என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் புக் பண்ணலாம். அகைன் வந்து கீழே வருதுன்னா புட் சைடு வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நான் எப்படி சொல்கிறேன், மேலேருந்து இப்படி ஓப்பன் ஆகிட்டு கீழே வருதுன்னா அதை பிரேக் அவுட் பண்ணால் ரீட்ரெஸ்ட் எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. 1 ஹவர் கேண்டில் க்ளோஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ட்ரி எடுத்தீங்கன்னா இந்த ஜோன் வரைக்கும், ஓகேங்களா? இந்த 56,000 இந்த ஜோன் வரலாம், இல்லைன்னா இந்த 56,000 சாரி 55,830 இந்த ஜோன் வரைக்கும் வரதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் வந்து புட் சைட் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான நிறைய பாசிபிள் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் டே டைம் ஃப்ரேமில் வைக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்குறப்போ இந்த சைடு வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் கிரியேட் ஆகி, இந்த ப்ளூ கலர் லைன் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேவா? இதை பிரேக் அவுட் பண்ணுச்சுல, அகெயின் மார்க்கெட்டு திரும்ப நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைனை கொஞ்சம் நவுத்தி வச்சுங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கிளியராக ஒரு சேனல் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு இருக்குங்களா? நான் அப்படியே வரைஞ்சி காட்டுறேன் பாருங்க. மார்க்கெட் இப்படி போயிட்டு தென் கீழே வந்துட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? இதுவுமே ஹையர் ஹை ஹையர் லோ ஃபார்மேஷன் தான் நடந்துட்டு இருக்கு. மேபி என்னோட வியூ என்னன்னா இங்கே டச் பண்ணிட்டு இப்படி போகலாமோன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஓகேங்களா? அதனால மேக்ஸிமம் நாளைக்கு கால் சைடு என்ட்ரி கிடைச்சா எடுங்க, புட் சைடு வந்து என்ட்ரி வேணாம், ஓகேங்களா? அவாய்ட் பண்ணிடுங்க. ஸ்கேல்பிங் மட்டும் சின்ன சின்ன மூமெண்ட் மட்டும் எடுத்துங்க, ஓகேவா? நான் சொல்கிறத மட்டுமே வச்சு நீங்கள் என்ட்ரி வந்து மார்க்கெட்டில் ப்ளேஸ் பண்ணாதீங்க. உங்களோட அனலைஸுமே இதில் நிறைய இருக்கணும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ நான் சொல்றது இன்னைக்கு நடக்கலாம், நாளைக்கு நடக்காமல் போகலாம். திடீர்னு நான் இப்போ வீடியோ போடலாம், போடாமல் போகலாம். நீங்கள் யாருமே டிபெண்ட் பண்ணி இருக்காதுங்க. உங்களோட ஓன் அனலைஸில் நீங்கள் மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் ரியல் என்ட்ரி எடுங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணாத பார்க்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா? Okay friends, thank you.